போலி மருத்துவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது நடவடிக்கை எடுக்க நுகர்வோர் குழு கூட்டத்தில் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தல். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நுகர்வோர் காலாண்டு கூட்டம் வட்டார வளர்ச்சி அலுவலர் சீராஜுதீன் தலைமையில் நடைபெற்றது. நுகர்வோர் காலாண்டு கூட்டத்தில் நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் பேசுகையில், வேப்பனப்பள்ளி வட்டாரத்தில் போலி டாக்டர்கள் மிட்டாய் கடைகள் போல் கிளினிக்கை வைத்து கிராமப்புற பொதுமக்களுக்கு வைத்தியம் செய்து வருகின்றனர். போலி மருத்துவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். கிராமப்புற பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளது. தமிழக அரசு கம்பு, கேழ்வரகு, சோளம், சாமை, தினை உள்ளிட்ட சத்தான உணவுகளை பள்ளிகளில் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வேப்பனப்பள்ளி பேருந்து நிலையத்தில் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் பேருந்து நிலையத்திற்கு வந்து செல்லாமல் சாலைகளிலேயே இறக்கிவிட்டு செல்கின்றனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் மற்றும் விபத்துக்கள் ஏற்படுகிறது. பேருந்துகள் பஸ் நிலையத்திற்கு வந்து செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். வேப்பனப்பள்ளி வட்டாரத்தில் உள்ள இரண்டு காவல் சோதனை சாவடிகள் இருந்தும் ரேஷன் அரிசி அண்டை மாநிலங்களுக்கு கடத்தப்படுகிறது. கடத்தலை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என டாக்டர் சந்திரமோகன் பேசினார். இந்த கூட்டத்தில் வட்டார மருத்துவ அலுவலர் சரவணன், காவல் சிறப்பு நிலை உதவி ஆய்வாளர் ஞானவேல், உதவி விவசாய அலுவலர் ஜோதி, ICDS Maheswari, Palaniammal, துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மணிகண்டன், ஃபயாஸ் அகமது உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.
கூட்டம் நடத்தி நாம் இங்கே இந்த பிரச்சனை தீர்த்து கொண்டால் நம்ம அங்க பேச தேவையில்லை என்பதற்காக இது தமிழகம் முழுவதும் அனைத்து துறை அலுவலர்களும் இந்த கூட்டத்தை நடத்தப்பட வேண்டும் என்பது நம்முடைய தமிழக முதலமைச்சருடைய உத்தரவு. அதன்படி நான் இங்கே மொத்தம் 19 தீர்மானங்களை நான் வாசிக்கிறேன். அதன் பேரில் உரிய நடவடிக்கை எடுக்கிற நான் கேட்டுக்கிறேன். ஒன்று, கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி நியாய விலைக் கடையில் துவரம் பருப்பு, பட்டாணி பருப்பை கலந்து தூசியுடன் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் அரசிற்கு அவப்பெயர் ஏற்படுகிறது. எனவே வருவாய்த்துறை இது மீது உரிய நடவடிக்கை எடுத்திட. அதிக போலி டாக்டர்கள் அவங்க ஓவர் டோஸ் கொடுக்குறாங்க. இதனால வந்து நிறைய பேர் செத்து போயிடுறாங்க. செத்து போறவங்க அவங்களுக்கு ரூபாய் தராம இருக்காங்க. ஆகவே நம்முடைய ஆரம்ப சுகாதார நிலையத்துடைய அவங்க டாக்டர்கள் தான் அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து இந்த போலி டாக்டர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்துக்க வேண்டும். வேப்பனப்பள்ளி மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் சிறு வயது இளம் திருமணம். யாரும் சமூக நலத்துறை வந்திருக்கீங்களா?
சார், இது நூல்வெளி சார்.
இதன் மீது சம்பந்தப்பட்ட சமூக நலத்துறையும் வட்டார குழந்தைகள் வளர்ச்சி அலுவலர் மற்றும் மகளிர் உரிமை துறையும் உரிய நடவடிக்கை எடுக்கணும். சிலார் குள திருமணம் நிறைய அந்த பக்கம் நடக்குது, அது புகார் பண்ணாம இருக்காங்க. ஆகவே இது வந்து உடனடியாக உரிய நடவடிக்கை மகளிர் வளர்ச்சி திட்டம், குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் மற்றும் மகளிர் உரிமை துறை ரெண்டு இணைந்து இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கிற நான் கேட்டுக்கிறேன். வேப்பனப்பள்ளி சுற்றியுள்ள தனியார் பள்ளிகளில் உள்ள பேருந்துகளை RTO ஆய்வு செய்து பேருந்துகள் வசதி குறித்து ஆய்வு செய்யணும். ஏன்னா நிறைய பாருங்க விபத்துகள் நிறைய நடக்குது. அந்த குழந்தைகளுக்கு விபத்து ஏற்பட்டால் எப்படி தப்பிக்கலாம் என்பதுடைய வசதியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அதை செய்வதற்கு RTO அவர்கள் முன்வர வேண்டும். வேப்பனப்பள்ளி மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் வேளாண்மை உதவி, வேளாண்மை யார் வந்திருக்கீங்கம்மா? வேளாண்மை அலுவலகம் சார்பில் விவசாயிகளிடையே மற்றும் பொதுமக்களிடையே சிறுதானியங்கள், கம்பு, சோளம், கேழ்வரகு, திணை, சாமை, வரகு சாகுபடி சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்திடவும், உணவு பழக்கங்களிலிருந்து மாற்றம் கொண்டு வரவும், சிறுதானிய சாகுபடி ஊக்குவிக்க உரிய பிரச்சார இயக்கத்தை தொடங்கி கிராமந்தோறும் நோட்டீஸ் போடுங்க. அதுக்காக ஃபண்டு ஏரி பஞ்சாயத்துல இருக்குது. அதற்காக நீங்க நிதியை பெற்று நீங்க கிராமந்தோறும் இதனுடைய கேழ்வரகு, திணை, சாமை, வரகு போன்ற சத்தான உணவை மக்கள் உண்பதற்கு நீங்கள் உறுதுணையாக பிரச்சார இயக்கத்தை தொடங்கிடவும் நான் கேட்டுக்கிறேன். வேப்பனப்பள்ளி மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் உள்ள நியாய விலை கடைகள் பாருங்க, எடை மோசடி நடக்குது. ஆகவே இந்த கடைகள் மீது 100% தணிக்கை செய்து மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு ஒரு அறிக்கைகள் அனுப்பிடவும் நான் கேட்டுக்கிறேன். வேப்பனப்பள்ளி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள அரசு தொடக்கப்பள்ளி கல்வித்துறை யார் வந்திருக்கீங்க? தொடக்கப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிகளில் உள்ள கட்டிடங்கள் குறித்து வட்டார கல்வி அலுவலர் அவர்கள் ஆய்வு செய்திட வேண்டும். மேலும் உயர்நிலைப் பள்ளி, மேல்நிலைப் பள்ளிகளில் கழிப்பிட வசதிகள் சரியாக இல்லாமல் மாணவ மாணவிகள் கஷ்டப்படுறதாக வேப்பனப்பள்ளியில நிறைய எங்களுக்கு புகார்கள் வந்திருக்கு. போய் பார்த்தீங்கன்னா செக் பண்ணிக்கலாம் சார். சார் நீங்க சூப்பரண்டா? அது உடனே அந்த வசதியெல்லாம் எப்படி இருக்குன்னு போய் நீங்க பார்க்கணும் சார். இதை வட்டார கல்வி அலுவலர்கள் உரிய நடவடிக்கை எடுத்துட நான் பணிவோடு கேட்டுக்கிறேன். வேப்பனப்பள்ளி வட்டார அளவில் பள்ளிகளில் ஆசிரியர்கள் சரியாக பாடம் நடத்தாமல் இருப்பதாக, சரியாக பள்ளிகளுக்கு வந்து மாணவ மாணவிகளுக்கு கல்வி கற்பதில்லை எனவும் பல புகார்கள் வந்தவன் உள்ளது. எனவே பாடமே சொல்லி தரலையா ஏகப்பட்ட ரிப்போர்ட்டு. ஆகவே இதன் மீது தனி கவனம் செலுத்தி மரியாதைக்குரிய இந்த கூட்டத்தின் தலைவர் BDO அவர்கள் சம்பந்தப்பட்ட கல்வித்துறை அலுவலர்களுக்கு CO, DO அவர்களுக்கு அனுப்பி உரிய நடவடிக்கை எடுத்து நான் கேட்டுக்கிறேன். அனைத்து பள்ளிகளிலும் மாணவ மாணவிகளுக்கு சத்துணவு வழங்கப்படுவதை பள்ளிகளின் தலைமை ஆசிரியர்கள் பார்வையிட்டு மாணவ மாணவிகளுக்கு உணவு வழங்கும் போது முன்பாக தலைமை ஆசிரியர்கள் சரிபார்த்து சாப்பிட்ட பின்புதான் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அதை வழங்கணும். நிறைய பேர் சாப்பிட்றதில்ல. அவங்க என்ன பண்றாங்க, நல்லா வீட்டுல இருந்து சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க. அவங்க சாப்பிட்டு கரெக்டாக போயிடுறாங்க. தூக்கம் வருதா மேடம்? மேடம் தண்ணி கொடுங்க, தூங்குறாங்க. சாரி மேடம், சாரி, தண்ணி குடிங்க. அவங்க ஃபர்ஸ்ட் சாப்பிடணும். சாப்பிட்ட பிறகுதான் மற்றவங்க சாப்பிடணும், குழந்தைங்களுக்குலாம். இது ஜீவோ அரசு திட்டம். யாரும் சாப்பிட்டு பார்க்கறது இல்ல. அரசு திட்டங்களை வந்து இவங்க வந்து சரியா வந்து கடைபிடிக்கிறது இல்லை. எனவே மேற்படி அரசினுடைய சட்ட விதிகளை பின்பற்ற மரியாதைக்குரிய இந்த கூட்டத்தின் தலைவர் வீடியோ அவர்களை நான் கேட்டுக்கிறேன். அதே போல வேப்பனப்பள்ளி மற்றும் சுற்றியுள்ள கிராமங்களில் வழிப்பறி கொள்ளைகள் அதிக அளவில் நடைபெறுகிறது. மேலும் இங்க வந்து எடுத்தாங்க பாருங்க, எஸ்ஐ தருவாரு சாருங்களா, ஆரம்ப சுகாதார நிலையம் அரசு மருத்துவமனைகளில் சரியாக நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படுவதில்லை. குறிப்பாக பிரசவ பெண்களிடம் அதிக அளவில் பணம் கேட்கும், லஞ்சம் கேட்கும் நிலை உள்ளது. எனவே இதன் மீது உரிய நடவடிக்கை தேவை. மேலும் முழு உடல் பரிசோதனை செய்ய வேண்டும். அதற்காக அரசு நிர்ணயம் செய்யப்பட்ட ரூபாய் 250 வசூல் செய்திட வேண்டும். மேலும் சார் என்ன பிடிச்சு அப்படியே காட்டுங்க. கிட்ட வந்து.